இராணுவத்தால அரசாங்கத்தின் உதவியோட ஒரு பெரிய விகார கட்டி இருக்கினோம். அது தொடர்பா நாங்க ஆளுநர்கிட்டையும் போயிருக்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய உறுப்பினர்கள்ட்டையும் போயிருக்கிறோம், முந்தைய அரசாங்கத்திட்டையும் போயிருக்கிறோம், எல்லார்கிட்டையும் போயிருக்கிறோம். அந்த காலத்துல எங்களுக்கு, நீங்கள் ஆட்சிக்கு வந்த காலத்துல எங்களுக்கு சொல்லப்பட்ட பதில் வந்து இது முந்தைய அரசாங்கங்கள்ல இனவாதமாக செயற்பட்ட விடயம் தான் இது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. அப்படி இருக்கையில் நாங்கள் கடந்த 20ஆம் தேதி தங்கள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னிச்சையாக சென்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து 2 இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் 22ஆம் தேதியோ 23ஆம் தேதி அங்கே இன்னொரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரு பிரதேச செயலகம் சார்பாகவோ அல்லது இந்த பிரதேசத்தில இருந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட தாங்களோ இது சம்பந்தமா அறிந்திருக்கிறீர்களா? அல்ல இன்று வரையும் இது எனக்கு தெரியவில்லை என்று பதில் தான் கூற போகிறீர்களா? அல்லது இது சம்பந்தமாக என்ன ஒரு நடவடிக்கை எந்த ஸ்டேஜில் நிக்குதுன்றதை இந்த இடத்துல மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்த வேணும். மற்றது இது வந்து தனியா ஒரு தனிப்பட்ட அந்த 16 காணிக்காரர்கிட்ட பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பா தான் நாங்க பாக்குறோம். இது நாங்க தடுக்க தடுக்க செய்து கொண்டுதான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவு கொண்ட சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது. இப்ப இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேணும். எங்களுக்கு இது சம்பந்தமா தங்கள் பதில தர வேணும்.
உங்களுக்கு தெரியும், இது ஒரு பல கால சகாப்தமாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. உண்மையிலே நானும் அதால் எனக்கும் தெரியும், அது உண்மையில பிள்ளை என்று எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாதுன்னு நான் கேட்குறேன்.
செய்யலான்னு சொல்றீங்க. எங்களுக்கு இந்த நாட்டுல நீதியிலேயோ சட்டத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றத்தை அதைத்தான் நாங்க கேட்டுக்கொள்றோம்.
அது இலங்கை அகில இலங்கை ரீதியில் தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை. நாங்கள் இப்போ இதில் வந்து இது ஒரு கூட இந்த தொகுதியின் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கத்தான். இது உண்மையில் சட்டவிரோதம் அமைக்கப்பட்டிருந்தால் அதை எடுக்க வேண்டிய அரசாங்கம், அந்த ஆளுநர் அவையெல்லாம் இதை அந்த மட்டத்தில் இதை உருவாக்கணும். நாங்கள் டிஎஸ்ஓ இதை நாங்கள் அறிக்கை அனுப்பலாம். ஆனால் அந்த அறிக்கை எவ்வளவு தூரம் அது அவர்கள் அதுக்கு பதிலளிப்பார்கள் என்று தெரியாதபடியால் நீங்கள் இதை ஆளுநர் மற்ற அமைச்சர் மட்டத்துக்கு தான் இதை கொண்டு வரது நல்லது நினைக்கிறேன்.
ඔබතුමාලා ඉතින් වෙලාවේ ඒගොල්ලෝ එකතු වෙනවා. මේ දැන් ටික තමයි තියෙනවා. හැමදාම විතර බලන්නේ වරවලා කියලා තමයි මේගොල්ලෝ හරි අරන් යන්නේ. එතකොට ස්පෙෂල් කෝස් කරනවා. ඔයගොල්ලෝ හිතනවා නම් මේක නවත්තන්න පුළුවන්. ඒක තමයි ඇත්තම. ඒ
අපි උපරිම ශක්තිය යොදලා තියෙන්නේ මේකට. අපි ඒකෙන් කොයි වෙලාවකවත් අපි මේකේ වගකීමෙන් බැහැර වෙලා නෑ. ඒක නෙමෙයි, මේ ගිය මීටින් එකේ ඉඳලා මේ මීටින් එක වෙනකොට ලොරි 166ක් අල්ලලා තියෙනවා. මේ කරත්ත නෙමෙයි, මේ ලොරි. මේ ඔක්කොම මේ
නෑ, ඒක තමයි අපි ඉල්ලුවේ මේ ඇමතිතුමාට අපි ඉල්ලුවේ අර දැන් සමහර ඒවා බ්ලැක්ලිස්ට් කරලා තියෙනවානේ. ඒක නෑ නෑ නෑ, ඒ කියන්නේ ඒ ලිස්ට් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා GSM එක උඩින් ඉන්නා කතා කරලා ආපහු ඔයගොල්ලන්ට පර්මිට් එකක් දෙන්න එපා කියන 80ක් නතර වුණා.
තාම නෑ. හැමදාම.